அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. தயிரோடு இந்த பொருளை கலந்து உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. விடிந்தால் நாளை தினம் பார்த்தீங்கன்னா அமாவாசை, திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை, முன்னோர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும், கர்ம வினையின் பாதிப்பு குறையும். அதை போல் பார்த்தீங்கன்னா தீராத மனக்குழப்பமும் தீரும். இன்று இரவே அந்த தாந்திரிகத்தை செய்யுங்க. நாளை செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி, தாந்திரிக சூட்சமங்கள் பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் வெளியிட்டிருக்கோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல நல்லா கை கால்லாம் அலம்பிக்கோங்க, முகம் கழுவிக்கோங்க. வீட்டில் தயிர் இருந்ததுன்னா அந்த தயிரை எடுத்துக்கலாம். இல்லை நான் பாக்கெட் தயிர் தாங்க வாங்குவேன், அதை யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. பசும் தயிரில் செய்கிறது ரொம்ப விசேஷம். அமாவாசைக்கு முதல் நாள், இந்த அமாவாசைக்கு முதல் நாள் உங்களால் செய்ய முடியலனா கூட அடுத்த அமாவாசை பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதற்கு முதல் நாள் இரவு கூட செய்யுங்க. நீங்கள் தயிரை வந்து ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்து அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு இருக்கும் இல்லையா, அந்த எள்ளு வந்து கலந்து வைக்கணும். இந்த எள்ளு வந்து பித்ருக்களுக்கு பிடித்த ஒரு விஷயமாக கருதப்படுது. தயிர் வந்து மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் பொருந்திய ஒரு பொருளாக கருதப்படுது. இது ரெண்டையும் சேர்க்கும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் நீங்கும். இது ரெண்டையும் நல்லா கலந்து அதை கலக்கும் போதே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அது சரியாகணும்னு மனதார உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் அதை எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அதன் பிறகு குளிக்க போங்க. இந்த எளிமையான சூட்சம பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து வழிபாடுகளை செய்யுங்க. உங்கள் மனமானது அமைதி பெறும், உங்கள் துன்பம் நீங்கும், உங்கள் பிரச்சனைகள் தீரும். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.